காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
நமக்கு தெரிஞ்ச சமையல் கலையெல்லாம் உள்ளே இறக்கியாச்சு. இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இனி அபி தான் டெய்லி சமைக்கணும், அபி சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு சொல்லலையாக்கும். இன்னைக்கு என் பேர் அபி இல்லை.
இன்னைக்கு யார் யாருக்கு என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
மா, பாட்டி எங்க? எட்டி பாட்டிக்கு ஜுரம் அடிக்குது, நீ போய் உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். எல்லாரும் சாப்பிடணும் தான் நான் இன்னைக்கு சமைச்சேன். எனக்கு தெரியாது, இன்னைக்கு எல்லாரும் என் சாப்பாடை தான் சாப்பிட்டாகணும்.
ரைட்டு, பாட்டிக்கு சங்கூதுறதுக்கு ரெடி பண்ணிட்டா.
ஏட்டி அதுக்குன்னு ஜுரம் என்ன சொல்லிட்டா வரும், போய் உட்காரு, நான் பிரியாணி போட்டு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, அந்த கிழவிக்கு காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல, நான் போய் கூட்டிட்டு வரேன். என் பிரியாணியை சாப்பிட்டா காய்ச்சல்லாம் பறந்து போயிடும்.
ஆமாம் ஆமாம், உசுரே பறந்து போகிறப்ப காய்ச்சல் மட்டும் எப்படிமா உடம்புல நிற்கும்?
ஏட்டி நில்லு, இப்பதான் பாட்டி மேலே போய் மாத்திரையை போட்டு தூங்கணும்னு சொல்லிச்சு, நீ போய் எழுப்பி விட்றாத.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கா. என்னது இது, சிக்கன் பிரியாணியில் காய்கறிலாம் மிதந்துட்டு இருக்கு. ஏட்டி சிக்கன் பிரியாணி சமைக்க போறேன்னு தானே சொன்னேன்.
ஆமாடா.
அப்போ இந்த பச்சை சோப்பு கலர்லாம்?
அதெல்லாம் காய்கறிடா, நல்லா ஹெல்த்தியா இருக்கணும்ல நம்ம வீட்டில் உள்ளவங்க, அதான்.
ரைட்டு, இன்னைக்கு சம்பவம் உறுதியாயிருச்சு. பாட்டி, நீ ஒரு வாய் கூட வச்சிடாத, அப்புறம் பேத்தி கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிரும் பார்த்துக்கோ.
அதனால தான் ஜுரம் அடிக்குதுன்னு மேலே போய் படுத்திருந்தேன். இவ பிரியாணி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. சாப்பிடுங்க, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை அபி, எனக்கு இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்ற மூடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் வயிறு கொஞ்சம் சரியில்லை. அதனால நான் வேணா 2 இட்லி மட்டும் சாப்பிட்டுக்கிடவா?
டேய் கொன்றுவேன், இன்னைக்கு யாரும் என் சாப்பாடை சாப்பிடாம எந்திரிச்சு போகக்கூடாது.
ரைட்டு, அப்போ ஹாஸ்பிட்டலில் பெட்டை விசாரிச்சு வைக்க வேண்டியதான். அநேகமாக பாட்டிக்கு ஐசியூவில் தான் இடம் இருக்கான்னு கேட்டு வைக்கணும். என்னடி சமைச்சு வச்சிருக்க? பிரியாணியில் புளிய கரைச்சி ஊற்றுன மொதல் ஆள் நீயா தாண்டி இருப்ப.
எப்படி இருக்கு முகில், பிரியாணி நல்லா இருக்கா?
ம் ம் நீயே ஒரு வாய் சாப்பிட்டு பாரு, அந்த டேஸ்ட்டை சொல்ல வார்த்தையே இல்லை.
இல்லடா, எனக்கு பிரியாணி வேண்டாம். சில பேர் சமைக்கலே முகத்தில் அடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பிரியாணி சாப்பிடவே தோணல, அதனால நான் எனக்கு மட்டும் ஹோட்டலில் சப்பாத்தி ஆர்டர் பண்ணிட்டேன்டா. என்னங்க சோறு வச்சுட்டேன். இன்னைக்கு சிக்கன் எடுத்துட்டு வந்தீங்கல்ல, சிக்கனை கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு 2-3 துண்டை பொரிச்சிருவோம்.
என்னது, சிக்கனை குழம்பு வச்சுட்டு சிக்கனை பொரிக்க போறியா? ஏன் சிக்கன் குழம்பு மட்டும் வச்சா போதாதா? எதுக்கு தேவையில்லாமல் சிக்கனை வறுத்துக்கிட்டு இருக்க?
என்னங்க கேள்வி இது? சிக்கன் குழம்பையும் வச்சுட்டு 2-3 துண்டை பொரிச்சா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? குழம்பு வச்சுட்டு 2-3 துண்டை பொரிச்சு விடுறேனே.
சிக்கன் குழம்பு மட்டும் செஞ்சால் நான் எப்படியாவது சமாளித்து சாப்பிட்டுக்கிடுவேன். இதில் சிக்கன் வறுவலும் செஞ்சால் நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது? எப்படி சமாளித்து சாப்பிடுவேன்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிக்கன் குழம்பு மட்டும் செய்.
ஓ, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியிருக்கா? வாங்க, இன்னைக்கு நான் சிக்கன் குழம்பு வச்சுட்டு ரெண்டு துண்டை வறுத்துட்டு சிக்கன் செமி கிரேவியும் பெப்பர் சிக்கனும் பண்ணிடுவேன். அதை மட்டும் நீங்க சாப்பிடலையோ அப்படியே உங்க தலையில எடுத்து கொட்டிடுவேன், சொல்லிட்டேன்.
நம்ம வாய் தான் நமக்கு எதிரி. பேசாம சரின்னு சொல்லியிருந்தா குழம்போடையும் வறுக்கிறதோடையும் நிப்பாட்டியிருப்பா. இப்போ பெப்பர் சிக்கன் செமி கிரேவி வேற. சோ.